அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய கிரகநிலையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேணும்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில் வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்ரன் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரத்து இருக்கக்கூடியதாகும். திறமையாக செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரக்கூடியதாக இருக்கு. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி பயணங்கள் ஏற்படலாம். ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு நாட்டம் இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பொருட்களை கவனமாக நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். புதிய வேலை தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் சாதகமான ஒரு பலன்களை பெறுவாங்க. கலைத்துறையில் பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் நன்மதிப்பை பெறுவதுடன் பாடங்களில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். புதிய வீடு கட்டுவதற்கான செலவு செய்வீங்க. அரசாங்கத்தால் சில தொல்லைகள் உண்டாகலாம். பண வரவு அதிகம் வந்தாலுமே அதற்கேற்ற செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். சந்திரனுடைய சஞ்சாரம் சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. வெளியூரில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் ஏற்படும். புதன் 6ஆம் இடத்துல இருக்கார். புதிய வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த திருப்பம் உண்டாகும்.
குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. செலவுகள் அதிகரிக்கும். திருமண விஷயங்கள் கைகூடி வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரன் 6ஆம் வீட்டில் இருக்காரு. பிடிவாதமாக காரியங்களை செய்து எதிர்பாராத வெற்றியை நீங்க பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்த இடையூறுகள் உண்டாகலாம். ஆன்லைன் வியாபாரிகள் தராது என்ற நில விற்பனை மந்த நிலைக்கு போக்கு காணக்கூடியதாகவும் இருக்கு. ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதால பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைப்படக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கேது உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருப்பதால நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆனால் உறவினர்களுடைய ஆதரவு இருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே கடின உழைப்புடனுக்கு பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் லாபம் ஏற்படலாம். எதிர்பார்த்த ஒரு லாபம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எடுத்த புதிய தொடர்புகளை நீங்கள் வெற்றி பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரிகளுக்கு உடனுக்குடன் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெருக்குவீங்க. பெண்களின் அறிவு திறன் கூடக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இடைவிடாத வேலைகள் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ண நிலையாத ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை நீங்கள் அடைவீங்க. தூரதேசத்தில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தேவைக்கேற்ப நட்பு வட்டம் விரிவடையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி சூடு பிடிக்கக்கூடியதாக இருக்குது. தேங்கி இருந்த விற்பனைகள் சரியாகும். லாபம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்க பெறுவாங்க. செலவுகளில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வேலை தொடர்பு ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் மீண்டும் வரக்கூடியதாகவும் இருக்குது.
உங்களுடைய மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளுடைய வழியில் முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. வராது என்று நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்வதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புது புது பதவிகள், அதனால் வருவாய் பெருக்கம் ஏற்படலாம். செல்வாக்கமிக்க நபர்கள் உதவியால் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறும். உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு நடவடிக்கைகள் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாய்ப்புகள் பெருகக்கூடியதாக இருக்குது. தீயவர்களுடைய தொடர்பால் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் புதிய ஒரு யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை பறிப்பீங்க. உங்களுடைய உழைப்பு அதிகமாகி ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் காணாத போன சந்தோஷம் மீண்டும் வரக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. நவகிரக சந்திரனை வணங்கி வர உங்களுடைய பிள்ளைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிம்மதி ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் நன்மைகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் எரிவாயு நிதி நிறுவன பங்குகளில் நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக சுற்றுலா செல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தலை சுற்றல், தோல் பாதிப்பு போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமான முறையில் நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.